ஓம் நமோ வெங்கடேஷாய. ஓம் நம சிவாய. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தி. சாரதா சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதிம் சந்நிதிம் குரு. அகண்ட மண்டலாகாரம் வியாப்திம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நம. ஸ்ரீதராதிநாயகம் ஸ்ருதபவர்கதாயகம் ஸ்ரீகிரீஷமித்ரம் அம்புஜேக்ஷணம் விசக்ஷணம் ஸ்ரீனிவாசம் ஆதிதேவம் அக்ஷரம் பராத்பரம் நகராத் கிரீஸ்வரம் நமாமி வெங்கடேஸ்வரம். மாதா பிதா குருவந்தனம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பூஜ்ய ஆச்சாரியர், அவரோட ஆச்சாரியர் அப்படின்னா என்னோட பரமகுரு, அவரோட ஆசீர்வாதத்துடன் ஆஹ், இன்னைக்கு ஸ்ரீ நாரதீயம்ங்கிற ஒரு தொலைக்காட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு விஜயதசமி, தசரான்னு கொண்டாடுவோம். ரொம்ப பெருமையான ஒரு பண்டிகை. விஜயதசமிங்கிறது வெறும் தீமை மேல நன்மையோட வெற்றி மட்டுமே கிடையாது. விஜயதசமிங்கிறது இந்த முழு படைப்பில் இந்த முழு படை இந்த முழு படைப்பை வழிகாட்டும் ஒரு கொள்கை இருக்கு இல்லையா, தர்- அதுக்கு தர்மம்னு சொல்லுவோம். இந்த இந்த தர்மத்தை அஹ், மீண்டும் நிரூபிக்கிறது, இந்த தர்மத்தினால்தான் இந்த படைப்பே நடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மீண்டும் நிரூபிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பண்டிகை இந்த விஜயதசமி. ஆக இந்த தொலைக்காட்சி பேரு ஸ்ரீநாரதியம்னு வைக்கிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. தேவர்ஷி நாரதர் வந்து இந்த பக்தி மார்க்கத்துக்கு குரு. இது பொதுவா தெரிஞ்ச விஷயம். நாரம் ததாத்தி ஞானம் இது நாரதா சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா ஞானம் கொடுக்கிறவர், அவ- யாரு ஞானம் கொடுப்பாரோ அவர் நாரதர்னு பேர். இப்போ இங்க ஞானம்னா வெறும் அஹ், ஒரு நமக்கு இருக்கிற விஷயங்கள் மேல, இந்த உலகத்து விஷயங்கள் மேல ஞானம் மட்டுமே கிடையாது. ஞானம்ங்கிறது ஆத்ம சாட்சாத்காரம். அப்படின்னா சுய உணர்தல். அந்த ஞானத்தை கொடுப்பவர் நாரதர். பகவத்கீதால விபூதி யோகத்துல ஸ்ரீகிருஷ்ண பகவான் சொல்லுவார், தேவர்ஷி நாஞ்ச நாரதா. அப்படின்னா தேவர்ஷி தேவர்ஷிமார்ல நான் தான் நாரதர் அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு அர்த்தம் ஆஹ் நாரதர் வேற யாரோ ஒரு தனி மனிதனுங்கிறது கிடையாது. நாரதர் சாட்சாத் பரமாத்மா ஒரு ஸ்வரூபம் தான். அதே மாதிரி ஆஹ் தியாகராஜ சுவாமி வந்து ஆஹ் அருமையான ஒரு சங்கீர்த்தனத்துல ஸ்ரீ நாரத முனி குருராயாங்கிற ஒரு அருமையான ஒரு சங்கீர்த்தனத்துல அவர் சொல்வாரு, நீவே சுக்ஞான சுகி குருராயா, நீவே அக்ஞான சிகி குருராயா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்படின்னா நல்ல ஞானம்ங்கிறது பிராப்தமானா அதுல ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா, அந்த சந்தோஷம் நீ நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அதே போல ஒரு அஜ்ஞானம்ங்கிறது தகிக்கிற அந்த அக்னி இருக்கு இல்லையா, அந்த நெருப்பு இருக்கு இல்லையா, அந்த அஜ்ஞானத்தை தகிக்கிற அந்த நெருப்பு கூட ஆஹ் நாரதர் தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட அஹ், என்னோட சுய ஆச்சாரியர் இந்த லட்சணங்கள் எல்லாம் இருக்கிற ஒரு மகான். ஆக இந்த தொலைக்காட்சிக்கு ஸ்ரீநாரதியம்னு ஆஹ், பேர் வச்சு சனாதன தர்மத்தில் இருக்கிற அத்தனை குருமார்கள், நாரதர் முதல் கொண்டு அ, அகஸ்தியர், வியாசர், ஆதிசங்கராச்சாரியர், என்னுடைய குருமார்கள், அ, அப்படியே சனாதன தர்மத்துக்கு அடை அ, அடிப்படையாக இருக்கிற அத்தனை மகான்கள், அவங்க எல்லாரும் நடந்த பாதையில நாமும் பயணிப்போம் அ, என்கிற ஒரு சின்ன எண்ணம். இந்த தொலைக்காட்சி மூலியமாக சனாதன தர்மம் பத்தி நிறைய விஷயங்கள் சர்ச்சை பண்ண பார்ப்போம். ஆ, சனாதன தர்மத்துக்கு ஆர்ஷ தர்மம்னு கூட பேர் இருக்கு. ஆர்ஷ தர்மம்னா ரிஷிமார்கள் லேந்து வந்த ஆ, பரம்பரை எது இருக்கோ அதுக்கு ஆர்ஷ தர்மம்னு பேரு. அதே மாதிரி வே வேத தர்மம்னு பேர் இருக்கு. நம்ம பொதுவாக ஹிந்து தர்மம் சொல்லி சொல்லுவோம். எனக்கு என்னோட பெரியோர்கள்ட்டேருந்து பிராப்தமான கொஞ்சோண்டு ஒரு சின்ன வி- ஒரு சில விஷயங்கள் ஆஹ் உங்ககிட்ட பகிர்ந்து விரும்புறேன். நம்ம இந்த விஷயங்கள் சர்ச்சை பண்ணும்போது எவ்வளவு எளிதாக, எவ்வளவு சுலபமாக நம்மளால முடியுமோ, ஆஹ் சம்பிரதாயத்துக்கு விருத்தமா போகாம நம்ம சர்ச்சை பண்ண முயற்சி பண்ணுவோம். ஏடியா நான் கவனிக்கிறது என்னதுன்னா, ஆஹ் இப்போ வந்து நிறைய பேருக்கு சனாதன தர்மம்னா ஒரு புது ஆறுதல் வந்திருக்கு. ஆஹ் ஒரு ஆஹ் நம்ம நம்மளும் நம்ம ஆஹ் தார்மீகமான ஒரு பரம்பரையை விட்டு கொடுக்க கூடாது, அந்த அந்த ஞானம் நமக்கும் வரணும் என்கிற சொல்லி ஒரு ஆர்வம் வந்திருக்கு. ரொம்ப நல்லது. ஆனா இதுல ஒரு சின்ன பிரச்சனை கூட இருக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி வேண்டாத விவாதம், அப்புறம் ஆஹ், சாஸ்திரத்துக்கு பொருத்தம் இல்லாம ஒரு வழிபாடு, வேண்டாத ஆராய்ச்சி, இதெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் மேல நம்ம போக போக நிறைய பேசுவோம். இது மட்டும் இல்லாம அரசியல் மற்றும் கல்வி ஆதாயத்திற்காக ஆஹ் சனாதன தர்மத்தை சனாதன தர்மத்தோட மகத்துவமும் அதுல அதனுடைய மகான்களும் ஆஹ் நிறுவனங்கள் ஆஹ் மேலேயும் ஒரு இழிவு படு இழிவுபடுத்துற மாதிரி நிறைய பிரச்சாரங்கள் நடக்கிறது. ஆஹ் போக போக நம்ம இந்த விஷயங்கள் இந்த விஷயம் பத்தி எல்லாம் கூட ஆஹ் பேசுவோம். இந்த முயற்சிக்கு உங்க ஆதரவு காமிங்க. ஆஹ் உங்க உங்க கருத்துக்கள் கீழே ஆஹ் பதிவு செய்யுங்க. நம்ம ஆஹ் உங்களுக்கு ஏதாவது ஆஹ் விஷயத்து மேல கூட உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் மேல நம்ம பேசணும் கூட நினைச்சா கூட ஆஹ் நீங்க கீழே சொல்லுங்க. அதை பத்தி நம்ம கண்டிப்பா வர நாட்கள்ல ஆஹ் கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசுவோம். வணக்கம். ஓம் நமோ வெங்கடேஷ.